அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்ரன் பெயர்ச்சி நடைபெறுதுங்க. இந்த சுக்ரன் பெயர்ச்சி வந்து மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்ர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சி நூற்றி இருபத்தி மூணு நாட்களுக்கு மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்ரன் கலை, காதல் மற்றும் ஈர்ப்பை வழங்கக்கூடிய கிரகமாக அறியப்படுறாரு. மீன ராசியில சுக்ர பகவான் வருவதன் மூலமா பன்னிரெண்டு ராசிகளினுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும். தற்போது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை தவிர்க்கவும் உடற்பயிற்சியில கவனத்தை செலுத்தவும் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். உடல் பருமனை குறைக்க உணவு பழக்கத்துல கூடுதல் சிரத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. வேலையில பெண்களுடன் சச்சரவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. மன அமைதி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். சுக்ரன் பெயர்ச்சியால பணி சார்ந்த வெற்றிகள் உங்களுக்கு உருவாகும். அதே போல கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை தருங்க. பொருளாதாரம் வலுவாகும். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்வு சிறப்பாகவே அமையப்பெறும். பண ஆதாயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதனால குடும்பம் செழிப்பாகவும் இருக்கலாம். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நேரம் கழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு பழக்க வழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். இந்த காலம் உங்களுக்கு மன நிறைவை அளிக்குங்க. உங்களுடைய செயல்கள் பாராட்டப்படும். அப்படி இல்லைன்னா உடல் நலன் சீராக இருக்கும். பணியிடத்துல வெற்றிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன்கள் குவியும். அதிர்ஷ்டம் உங்களிடம் இருக்கிறது. நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்கள்ல தவிர்க்கப்பட வேண்டியது அவசியமாகிறது. கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஒரு சிலருக்கு நண்பர்கள் உங்களால் பலனடைவாங்க. இது மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம் வலுவாகவே இருக்கும். புதிய வருமான ஆதாரங்களும் உருவாகலாம். புதிய வாகனங்களை வாங்க வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்தினருடன் நேரம் கழிப்பது ரொம்ப நல்லது. பொருளாதாரம் பலமாகும் மற்றும் மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க.
புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. கடின உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தனிப்பட்ட ஆசைகள் நிறைவேறுங்க. சமூகத்தில் மரியாதையும் உயரலாம். பொருளாதார வளர்ச்சி ஏற்படலாம். இனிமையான குரலுக்கு மதிப்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் மிகவும் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வசதிகள் அதிகரித்தும் காணப்படலாம். பெண்கள் மத்தியில புகழ் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். சகோதர வகையில உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. உறவினர்கள் வழியில நன்மைகளும் ஏற்படலாம். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பெண்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படலாம். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்யறதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனைகள், உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். பிள்ளைகளால் அனுகூலங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பும் ஏற்படும். உறவினர்கள் வருகையால ஆதாயங்கள் உருவாகலாம். பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதியதாக வாங்குவீங்க. தந்தை வழியில சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலன்ல ஆரோக்கியமாக இருங்க. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம்.
நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஷேர் மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தாய்மாமன் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. என்னதான் கொஞ்சம் சங்கடம் ஏற்பட்டாலும் கூட அதனால் பாதிப்பு எதுவும் பெரிய அளவில் இருக்காது. அதே சமயம் உணவு விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் பாராட்டப்படலாம். சக ஊழியர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கிறதுடன் அவர்களுடைய பணிகளில் உதவி செய்வீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது. அலுவலகத்திலையும் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. உயர் அதிகாரிகளின் அனுசரணையாகவும் இருப்பாங்க. சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைபட்ட பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது. பணவரவு கணிசமாகவே உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மன உறுதி உருவாகலாம். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குடும்பத்தினருடன் விருந்து விசேஷங்களில் சென்று வருவீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்கப்படுவீங்க. அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடலாம். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம் ஒரு படி உயரும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். அதே சமயம் சகோதரர்களால் ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க.
சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக கிடைக்கலாம். இருப்பினும் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தற்போதைக்கு தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளில் முன்னேற்றம் தரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.